ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalamத்தின் நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும் கூறி சிம்ம லக்னத்திற்கு இந்த பதிவு 8 நாட்களுக்காக டிசம்பர் 27 முதல் ஜனவரி 3 வரை உள்ள நாட்களுக்கு நம்ம பார்க்க இருக்கிறோம். முதல் நாளான டிசம்பர் 27 வெள்ளிக்கிழமை விசாக நட்சத்திரம். நம்ம லக்னத்துக்கு 3ஆம் இடத்துல சந்திரன் குருவைப் போல செயல்படுகிறார், குரு சந்திரனைப் போல செயல்படுகிறார், புதனைப் போல செயல்படுகிறார். கட்டுமானத்துறை மற்றும் ரியல் எஸ்டேட்டு, ப்ரொடக்ஷன் லைனு, ஒரு ஹார்ட்வேரு, சாஃப்ட்வேரு மற்றும் கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட சாதனங்கள், piping works, plumbing works, vehicle சம்மந்தப்பட்டது, வாகனங்கள் சம்மந்தப்பட்ட தொடர்பான வேலைகள், தொழில்கள், அனைத்து விதமான உற்பத்தி சார்ந்த தொழில்களுக்கும் இன்றைக்கி நல்லாயிருக்கும், சிறப்பாக இருக்கும். டிசம்பர் 28ஆம் தேதி சனிக்கிழமை அனுஷ நட்சத்திரம். விருச்சிக ராசியில் சந்திரன் சனியுடைய நட்சத்திரத்தில் போகிறாரு. இப்போ நமக்கு 12ஆம் இடத்துல செவ்வாய் சனியினுடைய பூச நட்சத்திரத்தில் இருக்காங்க. 8ஆம் இடத்துல இருக்கிற ராகு சனியினுடைய உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்காங்க. இந்த 3 கிரகங்களும் இன்றைக்கி திரிகோண பார்வை பார்த்துக்குது. 4ல் சந்திரன், 8ல் ராகு, 12ல் செவ்வாய். ஆனால் ஒரு பிரச்சனை பெருசாக வந்துடாது, ஒரு வர்ற மாதிரி ஒரு ஃபீலிங் ஆகும். ஏன்னா 12ல் இருக்கிற செவ்வாய் திடீர் செலவுகள், அலைச்சல், திருச்சல், உடம்பில் சக்தி கெடுறதுக்கு உண்டான உபாதைகளை காட்டும், பலகீனத்தை காட்டும். 8ஆம் இடத்துல இருக்கிற ராகு வீண் பயத்தை காட்டும், வெளிநபர்களால் ஏற்படக்கூடிய பிரச்சனையை காட்டும். 4ஆம் இடத்துல இருக்கிற சந்திரன் மனசு சஞ்சலப்படுறதை காட்டும், தேவையில்லாத மனக்குழப்பங்களை காட்டும். பட் இதையெல்லாம் கண்ட்ரோல் பண்ணி 7ல் இருக்கிற சனி நம்மளுக்கு நிவர்த்தி பண்ணி கொடுத்துட்றார். இதெல்லாம் மேலோட்டமாக ஒரு சின்ன ப்ராசஸ் நடந்து அதிலிருந்து மீண்டு வந்துடுவீங்க. மறுநாள் டிசம்பர் 29 ஞாயிற்றுக்கிழமை கேட்டை நட்சத்திரம். சந்திரன் புதனுடைய நட்சத்திரத்தில் போகக்கூடியதில் புதனும் அங்கே சேர்ந்தே இருக்கார். புதன் சந்திரன் சேர்க்கை பலன். அப்போ இன்றைக்கும் பில்டிங் சம்மந்தப்பட்டது, வாகனம் சம்மந்தப்பட்டது, உற்பத்தி சம்மந்தப்பட்டது, முதலீடுகள் சம்மந்தப்பட்டது, வீட்டுக்கு தேவையான பொருள் வாங்கிறது, வீட்டு வாடகை வாங்கிறது, வாகனம் சம்மந்தப்பட்டதில் நமக்கு ஏர்னிங்ஸ் பண்ணுறது. ஒரு சில பேர் பில்டராக இருப்பாங்க. பில்டர் கான்ட்ராக்ட் எடுத்து அந்த பில்டர்ஸாக இன்றைக்கி தொழில் ஒரு லாபகரமாக நடக்கிறது காட்டுது. அதனால் இன்றைய நாள் மிகச் சிறப்பாக இருக்கிறது. டிசம்பர் 30ஆம் தேதி திங்கட்கிழமை மூலம் நட்சத்திரம். 5ஆம் இடத்துல சந்திரன் கேதுனுடைய நட்சத்திரத்தில் போகிறாரு. கேது நமக்கு வாக்குஸ்தானத்தில் இருக்கார், சூரியனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். கலைப்பொருட்கள் வாங்கலாம், விளையாட்டு சாமான்கள் பிள்ளைகளுக்கு வாங்கிறது, கலைப்பொருட்கள் வாங்கிறது, என்டர்டெயின்மெண்ட் சம்மந்தப்பட்ட மாதிரி டீல் பண்ணுறது.
சொகுசாக ஒரு பொருட்களை வாங்கக்கூடிய அமைப்புகள் வந்து இன்றைக்கி இருக்குது. ரத்தினங்கள், ஆபரணங்கள், நகைகள் வாங்கிறது இது சம்மந்தப்பட்டதுக்கும் நல்லாயிருக்கு. பேச்சுனால் சம்பாதிக்கிறது, கலைத்துறையினால் சம்பாதிக்கிறது, சினிமா சம்மந்தப்பட்டது, கமிஷன் வகை தொழில் அனைத்துக்குமே சிறப்பாக இருக்கும். டிசம்பர் 31 செவ்வாய்க்கிழமை பூராட நட்சத்திரம். தனுசு ராசியில் சந்திரன் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் போகிறாரு. சுக்கிரன் வந்து அவிட்ட நட்சத்திரத்தில் இருக்கார், செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் இருக்கார் கும்பராசியில். அதனால் 7ல் சுக்கிரன் அப்படிங்கிறது செவ்வாய் மாதிரி செயல்பட்டாலும் செவ்வாய் நம்மளுக்கு 12ல் இருக்கார். அதனால் இன்றைக்கி வந்து கஸ்டமர் சம்மந்தப்பட்டதில் நமக்கு வருமானமும் வரும். ஒரு சில பேருக்கு வந்து பணம் கொடுக்கல் வாங்கல கொடுத்த பணம் திரும்பி வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகளையும் கொடுக்கும். சுப செலவுகள் சில பேருக்கு ஏற்படும். அதனால் 7ஆம் வீட்டில் சுக்கிரன் சந்திரன் சேர்க்கை பெற்று பலன் தருது. அப்படிங்கும்போது நமக்கு வந்து ஒரு புது நபர்களை சந்திக்கிறதன் மூலம் நமக்கு நல்ல நிகழ்ச்சிகள் நடைபெறும். திருமண காரியங்களுக்கான முயற்சிகளுக்கும் இன்றைக்கி ஈடுபடலாம். ஜனவரி 1ஆம் தேதி 2025ஆம் வருடம் புதன்கிழமை புத்தாண்டு தினம். உத்திராட நட்சத்திரம், மகர ராசியில் சந்திரன். முதல் நாள் 5ஆம் வீட்டில் இருக்கிற உத்திராடம் 1ஆம் பாதத்தில் தனுசு ராசியில் சந்திரன் இருந்துட்டு இந்த புதன்கிழமை பகலில் வந்து மகர ராசி சந்திரனாக வேலை செய்து, சூரியன் வந்து சுக்கிரனாகவும் சந்திரனாகவும் வேலை செய்யுது. நமக்கு லக்னாதிபதியே சூரியன் தான். சுக்கிரனாகவும் வேலை பார்க்குது, சந்திரனாகவும் வேலை பார்க்குதுங்கும்போது இன்றைக்கி வந்து ஒரு ஈடுபாடு வந்து நமக்கு நல்லாயிருக்கும். புது முயற்சிகள் வெற்றி பெறும். நமக்கு எதிர்ப்புகள் இருக்கிறது கூட சமாளித்து அவங்கக்கிட்ட இருந்து நம்ம வந்து ஒரு ஜெயிச்சு காட்டுவோம். சுப காரியங்கள் மற்றும் மனமகிழ்ச்சிக்கு உண்டான நிகழ்ச்சிகள் இதில் வந்து நம்மளுக்கு ஈடுபாடுகள் கொடுக்கும். பட் என்னென்னா 6ஆம் இடத்துல நமக்கு சந்திரன் இருக்கிறாரு. 6ஆம் இடம் அப்படிங்கிறது ஏதோ ஒரு வகையில் நம்ம ஒரு விஷயத்தில் என்கேஜ் ஆகிறது, ஒரு வேலையில் இன்வால்வ் ஆகிறது. பட் இன்றைக்கி வந்து நமக்கு உறவுகள் சார்ந்த வகையில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். கணவன் மனைவி உறவு சார்ந்த வகையில் எச்சரிக்கையாக இருக்கணும். என்ன காரணம் அப்படின்னா, இந்த சூரியன் என்பதே நமக்கு பூராடத்தில் இருக்குது, சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் இருக்குது. சுக்கிரன் வந்து 8ல் இருக்காங்க. இந்த 6 8 தொடர்பு வரும்போதெல்லாம் நமக்கு இந்த புத்தாண்டு தினம்தான், அதை வந்து ரொம்ப எக்ஸாகரேட்டாக போயிடக்கூடாது. ஒரு மகிழ்ச்சியை கொண்டாடுறோங்கிற விதத்தில் ரொம்ப எதிர்பார்க்குறதும் கூடாது உறவுகள் வகையில். அதே மாதிரி கடன் கொடுக்கல் வாங்கல் பிரச்சனையில் இன்றைக்கி கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். அதாவது பேசினாலும் கொஞ்சம் சமாளிச்சுக்கிட்டு அதிக பேச்சுக்கு பேச்சு சண்டையை வந்து வளர்த்துக்காமல் எப்படி தவிர்த்துக்கணுமோ அந்த மாதிரி கொண்டு போயிடணும்.
ஜனவரி 2ஆம் தேதி வியாழக்கிழமை திருவோண நட்சத்திரம். இன்றைக்கும் நமக்கு முதலீடுகள் நன்மை தரும். வெளிநாட்டில் வேலை பார்க்குறவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். தொழில் பலத்தினால நமக்கு பண வரவு சேகரிப்பு, உற்பத்தி சார்ந்த தொழில்கள், உணவு சார்ந்த தொழில்கள், உடைகள் சார்ந்த தொழில்கள் அத்தனைக்குமே சிறப்பாக இருக்குது. நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. ஏற்கனவே நமக்கு 10ஆம் இடத்துல தொழில் ஸ்தானத்தில் குரு சந்திரனுடைய ரோகிணி நட்சத்திரத்தில் இருக்கிறது. இந்த 6ஆம் இடத்துல இருக்கிற சந்திரனும் 10ஆம் இடத்துல இருக்கிற குருவும் ஒருவரை ஒருவர் ஒரு பார்வையில், சுப பார்வையில் நமக்கு நன்மைகள் செய்கிறாங்க. அதனால் தொழில் பலம் மிகுதியாக வளர்ச்சி அடையக்கூடிய நல்ல நாள். ஜனவரி 3ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அவிட்ட நட்சத்திரம். அதாவது மகர ராசியில் 2 பாதம் முடிஞ்சு வெள்ளிக்கிழமையில் அவிட்ட நட்சத்திரம் 3ஆம் பாதத்துக்கு காலையில் 10:47க்கு வருது சந்திரன். அதனால் அன்னைக்கு பூரா கும்பராசியில் இருக்கிற சந்திரனாக நம்ம பார்க்கணும் 10:47க்கு மேலே. அவிட்டம்ங்கிறது செவ்வாயினுடைய நட்சத்திரம். அப்போ சுக்கிரன் அவிட்டத்தில் தான் இருக்கார். சுக்கிரன் சந்திரன் சேர்க்கை பலனை கொடுக்குது. அதனால் நமக்கு ஒரு திருமணம் போன்ற சுபகாரியங்கள் போன்ற விஷயங்களில் ஈடுபட்டால் கூட செவ்வாய் 12ல் இருக்கிறதுனால ரொம்ப அதில் இன்வால்வ் ஆகிட்டு ரொம்ப எதிர்பார்த்துக்கிட்டு பண்ணக்கூடாது. இன்றைக்கி விரயத்தில் இருக்கிற செவ்வாய் மாதிரி இன்றைக்கி பலன் நடக்குது. 7ஆம் இடத்துல சனி இருக்கார். 12ல் இருக்கிற செவ்வாய் 7ஆம் இடத்துல இருக்கிற சனியை காட்டுது அப்படின்னா எதிர்பாராமல் திடீர் சந்திப்புகள், திடீர் சுபகாரியங்கள், திடீர் நிகழ்வுகள் நல்லது நடக்கும். அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் இருந்தாலும் இந்த செவ்வாய் சனி காம்பினேஷனுங்கிறது சில பேருக்கு திசாபுத்தி நடக்கும்போது அது எதிர்பார்த்த விஷயத்துக்கு ஏமாற்றத்தை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சுக்கிரன் சந்திரன் அப்படிங்கிறது செவ்வாயாக செயல்படும்போது, செவ்வாய் சனியாக செயல்படும்போது இந்த சனியும் 7ஆம் இடத்துலையே இருக்கிறதுனால நமக்கு எதிர்பார்ப்புகளை குறைச்சிக்கிட்டு புது காரியங்கள் புது முயற்சிகளில் ஈடுபடாமல் ரொட்டீன் ஒர்க்கில் மட்டும் கவனம் செலுத்தா சிறப்பாக இருக்கும்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.